அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் சவரனில் நகை இருக்குது அப்படின்னா அது எத்தனை கிராம் வரும் அப்படிங்கிறத எப்படி ஈஸியாக கால்குலேட் பண்ணணும் அப்படிங்கிறத உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சவரன்னாலும் சரி பவன்னாலும் சரி ரெண்டுமே வந்து ஒன்று தான். ஒரு பவன்னு சொன்னாலும் ஒரு சவரன்னு சொன்னாலும் ரெண்டுமே வந்து சேம் தான். ஸோ ஒரு சவரன் அப்படிங்கிறது எட்டு கிராம் சேர்ந்தது. அதாவது எட்டு கிராம் சேர்ந்தது தான் நம்ம ஒரு சவரன்னு சொல்லுவோம். ஓகேங்களா? இப்போ ஒருவேளை வந்து உங்களுக்கு ரெண்டு சவரன் இருக்குது அப்படின்னா அது எத்தனை கிராம்னு கண்டுபிடிக்க என்ன பண்ணணும்னா ரெண்டு இன்டூ எட்டு போட்டிங்கன்னா உங்களுக்கு என்ன வரும்? பதினாறு வரும் இல்லையா? அப்போ ரெண்டு சவரன் அப்படிங்கிறது பதினாறு கிராம். இதுவே மூணு சவரன் வந்து உங்களுக்கு எவ்வளோன்னு தெரியணும்னா என்ன பண்ணணும்? மூணு இன்டூ எட்டு. ஸோ வந்து மூணு இன்டூ எட்டு போட்டிங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ வரும்? இருபத்தி நாலு வரும் இல்லையா? அப்போ மூணு சவரன் அப்படிங்கிறது இருபத்தி நாலு கிராம். ஸோ உங்களுக்கு எத்தனை சவரன் இருந்தாலும் சரி அது எவ்வளவு கிராம்னு தெரிஞ்சுக்க என்ன பண்ணணும்? இன்டூ எட்டு போடணும். எக்ஸாம்பிளுக்கு இப்போ அஞ்சு சவரன் அப்படின்னா அது எத்தனை கிராம்னு தெரிஞ்சுக்க என்ன பண்ணணும்? அஞ்சு இன்ட்டு எட்டு போட்டிங்கன்னா என்ன வரும்? நாற்பது வரும். அப்போ அஞ்சு சவரன் அப்படிங்கிறது நாற்பது கிராம். ஒருவேளை முப்பது சவரன் இருக்குது அப்படின்னா அது எத்தனை கிராம் தெரிஞ்சுக்க என்ன பண்ணணும்? முப்பது இன்ட்டு எட்டு. முப்பது இன்ட்டு எட்டு எவ்வளவு? இரநூத்தி நாற்பது. அப்போ முப்பது சவரன் அப்படிங்கிறது இரநூத்தி நாற்பது கிராம். அண்ட் இது இல்லாமல் நிறைய பேர் கேட்டிருந்த டவுட் என்னென்னா கோல்டு கேல்குலேஷன் வீடியோவில் அரை சவரன், கா சவரன், முக்கா சவரன்னா எவ்வளோ கிராம்னு கேட்டிருந்தீங்க. ஸோ ஒரு சவரன் அப்படிங்கிறது எட்டு கிராம் ஆல்ரெடி நான் சொல்லிட்டேன். அரை சவரன் அப்படின்னா அதில் நாலு கிராம் இருக்குன்னு அர்த்தம். அதுவே கா சவரன் அப்படின்னா ரெண்டு கிராம் இருக்குது அப்படிங்கிறது தான் அதோட அர்த்தம். முக்கால் சவரன் அப்படின்னா ஆறு கிராம் இருக்குன்னு அர்த்தம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.